25 சட்டப்பேரவை தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டையும் அன்புமணி கோருவதாக தெரிய வந்துள்ளது. திமுக அரசின் 4 லட்சம் கோடி ஊழலை விசாரிக்க விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக எடப்பாடியார் கூறினார்.
இந்த 4.5 ஆண்டுகள்ல சுமார் 4 லட்சம் கோடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஊழல் நடைபெற்றிருந்தது.
ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும்.
தங்களின் அரசியல் நோக்கங்களை அடைவதற்காக எந்த ஒரு அரசாங்கமும் இந்த அளவுக்கு தாழ்ந்துவிடக் கூடாது என்று பிரார்த்திக்கிறோம் என நீதிபதிகள் குறிப்பிட்டதாக லைவ் லா இணையதளம் கூறுகிறது. ஓர் அறிவிப்பு பலகையை அகற்றக் கோரி கிறிஸ்தவர்களும் அகற்றக்கூடாது என இலங்கை சிவசேனையும் மோதி வருகின்றன.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
எடப்பாடியாரை அன்புமணி திடீரென சந்தித்துள்ளாரே.
வணக்கம் நண்பர்களே. அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று காலை சந்தித்தார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள எடப்பாடியார் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அமித்ஷா வந்துவிட்டு போன நிலையில் இந்த சந்திப்பு நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சந்திப்பின் போது அதிமுக தரப்பில் சி.வி. சண்முகம், ஜெயக்குமார் ஆகியோரும், பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பில் வழக்கறிஞர் பாலு, திலகபாமா ஆகியோரும் உடன் இருந்தனர். இதன் மூலம் தமிழக என்டிஏவில் அன்புமணியின் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
எங்கள் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது. மேலும் சில கட்சிகள் விரைவில் எங்கள் கூட்டணியில் சேர்க்கப்படும், சேருவார்கள். எங்களுடைய கூட்டணி இயற்கையான கூட்டணி. எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பியவாறும் இந்த கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம்.
2021 தேர்தலில் என்டிஏவில் இடம்பெற்றிருந்த பாமகவுக்கு 23 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அவற்றில் 5 வென்றது. தற்போது 25 சட்டப்பேரவை தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டையும் அன்புமணி கோருவதாக தெரிய வந்துள்ளது.
ரூபாய் 4 லட்சம் கோடிக்கு ஊழல் நடந்திருப்பதாக கூறியிருக்கிறாரே எடப்பாடியார்.
அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஆளுநர் RN ரவியை நேற்று சந்தித்து திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் பட்டியலை ஆதாரங்களுடன் புத்தகமாக வழங்கினார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, SP Velumani, Dindigul Srinivasan ஆகியோர் உடன் இருந்தனர். சந்திப்புக்கு பிறகு வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். 2021 முதல் திமுக ஆட்சியில் நடந்த ஊழல் பட்டியலை ஆளுநரிடம் வழங்கியிருக்கிறோம். கடந்த 4.5 ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் நடந்த ஊழலை ஆதாரத்துடன் விளக்கினோம்.
உடனடியாக விசாரணை நடத்தவும் கோரிக்கை வைத்தோம். கடந்த 4.5 ஆண்டுகளில் திமுக அரசு தமிழகத்தை கடனில் ஆழ்த்தி உள்ளது. 56 மாதங்களில் ஆண்டுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது. இதுவரை 4 லட்சம் கோடிக்கு கடன் அளவு உயர்ந்துள்ளது. சபரீசன், உதயநிதி ஆகியோர் ரூபாய் 30,000 கோடியை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றனர் என்று அமைச்சர் PTR Palanivel Thiagarajan கூறினார்.
திமுக கடந்த 56 மாத காலம் வருடத்திற்கு 1 லட்சம் கடன் வாங்கி தமிழ்நாட்டை மிக கேவலமான வகையில் நிர்வாகம் செய்து ஏற்கனவே இருந்த கடனை விட கூடுதலாக சுமார் 4 லட்சம் கோடி கடனை அதிகரித்துள்ள நிர்வாக திறனற்ற திமுக அரசின் சாதனை. 30,000 கோடி ரூபாயை திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து வருவதாக அப்போதைய நிதியமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்தது அனைவரும் அறிவீர்கள்.
ஓராண்டில் இவ்வளவு பணம் என்றால் 4.5 ஆண்டில் எவ்வளவு கொள்ளையடித்திருப்பார்கள்? விஞ்ஞான முறையில் திமுக ஊழல் செய்து வருகிறது. துறை வாரியாக நடந்த ஊழல் என்று பார்த்தால் நகராட்சி நிர்வாகத்துறையில் ரூபாய் 64,000 கோடி, சுரங்கத்துறையில் ரூபாய் 60,000 கோடி, டாஸ்மாக் துறையில் ரூபாய் 50,000 கோடி, பத்திரப்பதிவு துறையில் ரூபாய் 20,000 கோடி, தொழில்துறையில் ரூபாய் 10,000 கோடி, வேளாண்மை துறையில் ரூபாய் 5,000 கோடி, விளையாட்டுத் துறையில் ரூபாய் 500 கோடி, உயர்கல்வித்துறையில் ரூபாய் 1,500 கோடி என பல்வேறு துறைகளில் ஊழல் நடந்திருக்கிறது. ஊழலுக்கான ஆதாரங்களையும் ஆளுநரிடம் கொடுத்துள்ளோம். திமுக அரசின் 4 லட்சம் கோடி ஊழலை விசாரிக்க உச்ச நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக எடப்பாடியார் கூறினார்.
சுமார் 4 லட்சம் கோடி இந்த 4.5 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்றிருந்தது.
ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும். இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தமிழகத்துக்கு வந்த தொழில் முதலீடுகள் அண்டை மாநிலம் நோக்கி சென்று விட்டன. கிட்னி திருட்டு விவகாரத்தில் திமுக அரசு என்ன செய்தது? சட்டப்பேரவை தேர்தல் காரணமாக மாணவர்களுக்கு திடீரென இப்போது லேப்டாப் கொடுத்திருக்கின்றனர்.
நடைபெறுகின்ற தேர்தலில் இந்த மாணவருடைய வாக்கு தேவை, அதற்கு தான் இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க ஒழிய மாணவன் நலனுக்காக கொடுக்கல, மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல.
2021 பொங்கல் பரிசாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்று அன்று மு.க. ஸ்டாலின் எங்களை பார்த்து வலியுறுத்தினார். ஆனால் இன்று பொங்கல் பரிசாக ரூபாய் 3000 வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஏன் 5000 ரூபாய் அறிவிக்கவில்லை?
நீங்க 5000 ரூபாய் குடும்பத்தை கொடுப்புன்னு கோரிக்கை வச்சீங்க.
அதன் அடிப்படையில் இந்த 3 ஆண்டு காலமாக பொங்கல் தொகுப்பு தான் வழங்கப்பட்டது, பொங்கல் பரிசு கொடுக்கல. அதன் அடிப்படையில் இது உங்களுக்கு இறுதி ஆண்டு, இனிமேல் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம். கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அடிப்படையில் எல்லா குடும்பத்துக்கும் 5000 ரூபாய் வழங்க வேண்டும். நீங்கள் வைத்த கோரிக்கை தான் இப்போ நான் சொல்கிறேன்னு சொல்லிடுறேன்.
தமிழகம் போராட்ட களமாக மாறியிருக்கிறது. ஊழல் செய்திருக்கிற திமுக அரசுக்கு சட்ட தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். வருகின்ற தேர்தலில் அதிமுக பெரும் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
இவ்வளவு பெரிய ஊழல் எந்த மாநிலத்தில் நடக்கல, தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்குது. அதுக்கெல்லாம் மக்கள் உரிய தீர்ப்பை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அளிப்பார் என்று சொல்லி அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
சோ ஒரு ஃபுல் ஸ்விங்ல எடப்பாடி பழனிசாமியும் அவருடன் பிஜேபியும் அந்த ஒட்டுமொத்த தமிழக என்டிஏவும் செயல்பட தொடங்கிவிட்டன அப்படிங்கிறதுக்கான ஒரு மிக பெரும் சமிக்கையாக இந்த ஊழல் பட்டியலை நாம் பார்க்கலாம்.
நேற்றைய திருப்பரங்குன்றம் தீர்ப்பில் தமிழக அரசை வறுத்தெடுத்திருக்கிறார்களே நீதிபதிகள்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் அடங்கிய மதுரை அமர்வு நேற்று ஜனவரி 6ஆம் தேதி அதிரடி தீர்ப்பு அளித்தது. இது திமுக அரசை திடுக்கிட வைத்துள்ளது. இதன் மூலம் மிகப்பெரிய சட்ட பின்னடைவை சந்தித்திருக்கிறது தமிழக அரசு. அதே நேரம் ஹிந்து உரிமை மீட்பு ஆர்வலர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். ஹிந்து தர்ம போராளியான ஹெச் ராஜா சரவெடி வெடித்தார். தங்களது 170 பக்க தீர்ப்பில் தமிழக அரசுக்கு எதிராக மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தனர் நீதிபதிகள். ஓர் அரசாங்கத்தால் தூண்டிவிடப்பட்டால் மட்டுமே இது போன்ற குழப்பம் சாத்தியம் என்று அவர்கள் விளாசினர். தங்களின் அரசியல் நோக்கங்களை அடைவதற்காக எந்த ஒரு அரசாங்கமும் இந்த அளவுக்கு தாழ்ந்துவிடக் கூடாது என்று பிரார்த்திக்கிறோம் என நீதிபதிகள் குறிப்பிட்டதாக லைவ் லா இணையதளம் கூறுகிறது. பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படும் என்று மாவட்ட நிர்வாகம் வெளிப்படுத்திய அச்சம் அதிகாரிகளின் வசதிக்காக அவர்களே உருவாக்கிய கற்பனை பேய் என்றனர் நீதிபதிகள். அதாவது இமேஜினரி கோஸ்ட் என்றனர். மலை உச்சியில் தேவஸ்தானத்துக்கு சொந்தமான நிலப்பகுதியில் ஆண்டின் ஒரே ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு கல் தூணில் தேவஸ்தான பிரதிநிதிகளை விளக்கேற்ற அனுமதித்தால் பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படும் என்று ஓர் அரசு அஞ்சுவது ஆபத்தாக உள்ளது என்றனர் நீதிபதிகள்.
கருவறைக்கு நேர் மேலே இல்லாத ஓரிடத்தில் விளக்கு ஏற்றுவதை சைவ ஆகம விதிகள் தடை செய்கின்றன என்று வாதிட்ட கோயில் நிர்வாகம் அதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க தவறிவிட்டது என்று நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். விளக்கேற்றுவதற்கான வசதியுடன் கூடிய கல்தூண் தீபத்தூண் என்று அழைக்கப்படுகிறது. சிவில் நீதிமன்றத்தால் தேவஸ்தானத்தின் சொத்து என்று அறிவிக்கப்பட்ட பகுதியில் தான் அந்த தீபத்தூண் அமைந்துள்ளது. தீபத்தூண் தங்களுக்கே சொந்தம் என்று தர்கா தரப்பு வாதிட்டதை துடுக்குத்தனமானது என்று கண்டித்த நீதிபதிகள் வக்பு வாரியத்துக்கு தீபத்தூணில் எந்த உரிமையும் இல்லை என்றனர். கார்த்திகை தீப திருநாளின் போது உயரமான இடத்தில் தீபம் ஏற்றுவது வழக்கம். மலையடிவாரத்தில் உள்ள பக்தர்களும் வழிபடுவதற்காக அவ்வாறு ஏற்றப்படுகிறது. உயரமான இடத்தில் விளக்கேற்றும் வழக்கம் இருக்கும் போது அந்த இடமும் தேவஸ்தானத்தின் சொத்தாக இருக்கும் போது பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு கோயில் நிர்வாகம் ஏன் மறுக்க வேண்டும்? அதற்கு எந்த நியாயமான காரணங்களும் இல்லை என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிவிஷன் பெஞ்ச் வழங்கிய தீர்ப்பின் மூலம் சில முக்கிய விஷயங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. அவை என்னென்ன என்பதை பார்ப்போம். ஒன்று, சர்வே தூண் என்று தமிழக அரசால் கொச்சைப்படுத்தப்பட்ட தூணை தீபத்தூண் என்று உறுதி செய்துள்ளது நீதிமன்றம். இரண்டு, புதிய வழக்கத்தை உருவாக்கக்கூடாது என்ற தமிழக அரசின் வாதம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மூன்று, தீபத்தூண் தேவஸ்தானத்துக்கே சொந்தமானது, தர்காவுக்கு சொந்தமானது அல்ல என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் தீபத்தூண் யாருக்கு சொந்தம் என்கிற சர்ச்சை முடிவுக்கு வந்துள்ளது. நான்கு, அரசியல் நோக்கத்துக்காகவே தமிழக அரசால் தீபத்தூண் விவகாரம் பெரிதுபடுத்தப்பட்டது என்பதை நீதிபதிகளே அம்பலப்படுத்தி உள்ளனர். உயர் நீதிமன்ற மேல்முறையீட்டில் தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றம் போவோம் என்று மாநில சட்ட அமைச்சர் கூறியிருக்கும் நிலையில் தர்கா தரப்பில் தற்போது ஒரு புதிய வாதம் வைக்கப்படுகிறது. அது என்னவென்றால், தீபம் ஏற்ற தர்காவுக்கு சொந்தமான பாதை வழியாகத்தான் மலை உச்சிக்கு செல்ல முடியும், வேறு பாதை இல்லை. தர்கா மற்றும் அதன் கொடிமரத்தை தாண்டித்தான் தீபம் ஏற்ற போயாக வேண்டும். இது தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கும் என்று கூறுகின்றனர். அப்படி பார்த்தால் கோயிலுக்கு சொந்தமான அடிவாரத்தில் இருந்துதான் மலையில் இருக்கும் தர்காவுக்கே செல்ல முடியும். மலையில் உள்ள தர்காவுக்கு செல்ல கோயில் அடிவாரத்தை முஸ்லிம்கள் பயன்படுத்தலாம் என்றால் தீபத்தூணுக்கு செல்ல தர்கா நிலப்பகுதியை இந்துக்களும் பயன்படுத்தலாம். இதில் என்ன தவறு நேர்ந்துவிடும்? திருப்பரங்குன்றம் தீர்ப்புக்கு பிறகு டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வது என தமிழக அரசு முடிவெடுத்திருப்பது துரதிருஷ்டவசமானது.
It is extremely unfortunate that the state government went in appeal against the Honorable Judge's order,
இது இந்து தர்மத்துக்கும் சனாதன தர்மத்துக்கும் எதிரான திமுக தலைவர்களின் மனநிலையை காட்டுகிறது என்றார்.
clearly reflecting a bias against Hindu Dharma, against Sanatan Dharma, clearly reflecting an anti-Hindu mindset, in fact, showing the hatred that Mr. Stalin, his son Mr. Udhayanidhi, and the DMK party and their friends in the India Alliance have against Hindu Dharma.
Hindu கடவுளர் பலகைக்கு இலங்கை கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்களே, ஏன்?
இலங்கை சுற்றுலாத்துறை சார்பில் வைக்கப்பட்டுள்ள ஓர் அறிவிப்பு பலகையை அகற்றக் கோரி கிறிஸ்தவர்களும் அகற்றக்கூடாது என இலங்கை சிவசேனையும் மோதி வருகின்றன. வரலாற்று முக்கியத்துவமும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவமும் கொண்ட மன்னார் நுழைவாயிலில் இலங்கை சுற்றுலாத்துறை சார்பில் ஓர் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஸ்ரீராமர், ஹனுமான் உருவப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த அறிவிப்பு பலகை இந்து மதத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. எனவே அதனை அகற்ற வேண்டும் என்று மன்னாரை சேர்ந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்து கடவுளர் படங்களை தாங்கியுள்ள பெயர் பலகையால் மன்னாரின் மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தின் மன்னார் மறைக்கோட்ட முதல்வர் பி. கிறிஸ்துநாயகம் தெரிவித்திருக்கிறார். மன்னார் நகரசபைக்கு பி. கிறிஸ்துநாயகம் எழுதியிருக்கிற கடிதத்திலும் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை சீர்குலைத்து குழப்பத்தை தோற்றுவிக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பெயர் பலகை தொடர்பாக பொதுமக்கள் தங்களது அதிருப்தியையும் எதிர்ப்பையும் தினந்தோறும் தனக்கு தெரிவித்து வருவதாக அவர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே மன்னாரில் உள்ள அனைத்து மத மக்களின் நன்மையை கருதி அந்த பெயர் பலகையை அகற்றுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கிறிஸ்து நாயகம் கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த அறிவிப்பு பலகை அகற்றக்கூடாது என இலங்கை சிவசேனை அமைப்பின் தலைவர் க. சச்சிதானந்தன் கூறியிருக்கிறார். அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ராமருக்கும் மன்னாருக்கும் தொடர்பு உள்ளது. ராமபிரான் வந்திறங்கியது மன்னார் தீவில் தான், திரும்பி போனதும் மன்னார் தீவில் இருந்துதான். இது தொடர்பாக இலக்கிய பதிவுகள் நிறைய உள்ளன. இலக்கிய பதிவுகளின்படி ராமர் மன்னார் தீவில் வந்திறங்கினார். பின்னர் சீதையையும் அழைத்துக் கொண்டு ராமேஸ்வரம் சென்றார். சமய அடிப்படையில் இலங்கை தமிழர்களை பிளவுபடுத்தும் வேலையை மன்னார் கத்தோலிக்கர்கள் செய்து வருகின்றனர் என்று சச்சிதானந்தன் குற்றம் சாட்டினார். இதற்கு எதிர்வினையாற்றிய கிறிஸ்து நாயகம், மன்னார் நுழைவாயிலில் பலகை இருப்பதால் மற்ற மதத்தவர்களை புண்படுத்தலாம், எனவே அதை வேறு இடத்தில் வைக்கலாம், அதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றார்.
இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்த இலங்கையின் சுற்றுலாத்துறை இணையமைச்சர் ருமன் ரணசிங்க, சம்பந்தப்பட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண்போம். யாழ்ப்பாணம், மன்னார், நுவரேலியாவின் சீதையம்மன் கோயில், ராவணனின் இடங்கள் ஆகியவற்றை பார்க்க இந்தியாவிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். சுற்றுலா மேம்பாட்டை கருத்தில் கொண்டே அந்த பலகை வைக்கப்பட்டது என்றார். இதில் ஒன்றை கவனிக்க வேண்டும். பெரும்பான்மை பௌத்த சிங்களர்கள் கூட இந்து கடவுளர் பலகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் தமிழ் பேசும் கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இதற்கு முன் கச்சத்தீவு இந்தியாவுக்கு குத்தகைக்கு விடப்படுமா என்கிற சர்ச்சை எழுந்தபோது கச்சத்தீவை இந்தியாவுக்கு எந்த வடிவத்திலும் தரக்கூடாது என்று கூறியவர் இலங்கையின் கத்தோலிக்க ஆர்ச் பிஷப் மால்கம் ரஞ்சித். காரணம், கச்சத்தீவில் புனித அந்தோனியார் சர்ச் உள்ளது. மோடி அரசின் கீழ் வந்தால் அதன் முக்கியத்துவம் அடிபட்டு போய்விடும் என்று அவர் கருதியதால் அவ்வாறு கூறினார். மால்கம் ரஞ்சித்தை தொடர்ந்து இலங்கையில் உள்ள கிறிஸ்தவ தமிழ் எம்பிக்கள் அனைவரும் கச்சத்தீவை இந்தியாவுக்கு தந்துவிடக் கூடாது என்று கூறி வருகின்றனர். இலங்கையின் வடக்கிலும் கிழக்கிலும் பிரச்சனை என்று வருகிற போது இந்தியாவின் உதவியை எதிர்பார்க்கிற அவர்கள் கச்சத்தீவு விவகாரத்தில் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கின்றனர். முகமூடிகளுக்கு பின்னால் இருக்கும் அசலான முகத்தை தெரிந்து கொள்ள இது சரியான தருணம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.